சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிற நாம் பொய்யை சொல்லியே ஓட்டை கேட்டுக் கொண்டிருக்கிற எதிரிகளை சமாளிக்க வேண்டியிருக்கிறது. அவர்களை ஓடோட விரட்டும் காலம் வந்துவிட்டது. எத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தார்கள்? 10 ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே என்ன நடந்தது? கேஸ் விலை என்ன ஆயிற்று? ரெட்டிப்பாயிடுச்சு. பெட்ரோல் விலை குறைப்பேன் என்றார்கள், குறைக்கவில்லை. ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் 14 லட்சம் கொடுப்பேன் என்றார்கள், கொடுக்கவில்லை. பொய்யே சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு மாயை உலகத்திலே. கேட்டால் கோவை அவர்கள் கோட்டை என்று சொல்கிறார்கள். உண்மையை சொல்ல போனால் நமக்கு அவர்கள் போட்டியே கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதே போல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எதற்காக தேர்தலில் நிற்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. அவர்களுக்கு பிரதம மந்திரி வேட்பாளர் யார்? கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீமாகத்தான் அஇஅதிமுக பார்க்கப்படுகிறது. நாளைக்கு 10 எம்பி தொகுதி ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெயிக்க போறது இல்லை. ஜெயிச்சாலும் நாளைக்கு பாஜகவை தான் அவங்க ஆதரிக்க போறாங்க. BJP க்கு போடுற ஓட்டும் அதிமுகவுக்கு போடுற ஓட்டும் ஒண்ணுதான். இதற்காக இந்த பகுதியில பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. விசைத்தறி தொழிற்சாலைகளை எடுத்துக்கொண்டுகள் இன்றைக்கு கிட்டத்தட்ட 60% மேலே இன்றைக்கு மூடப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி வரி நம்ம எல்லாம் முடித்து கட்டிவிட்டது. அதே போல இந்த விலைவாசி உயர்வு, இவற்றையெல்லாம் குறைக்க வேண்டும் என்றால், இவற்றை எதிர்த்து போராட வேண்டும் என்றால் பாராளுமன்றத்திலே இந்த தொகுதியின் குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு என்று சொல்வார்கள், அந்த பெருமையை மீட்க வேண்டும். விசைத்தறியை பொறுத்த வரைக்கும் 2014 தான் பொற்காலம் என்று சொல்வார்கள். அந்த பொற்காலத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால் இந்திய கூட்டணியின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே உதயசூரியன் சின்னத்திற்கு நீங்கள் எல்லாம் வாக்களித்து எதிரிகளை டெபாசிட் இழக்கும் அளவுக்கு பெரு வெற்றியை கொடுத்து எங்களுக்கெல்லாம் நீங்கள் வரக்கூடிய தேர்தலிலே அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.